இன்னைக்கு ஜாயின் பண்ணாங்கன்னா போடலான்ட்டு வந்தேன். அப்படியா? ஃபாலோ பண்ணுங்க. கசமுசா டாக்டரு ஏன் என் ஐடியை பிளாக் பண்ணேன்னா, மெம்பர்ஷிப் லைவுன்னு பணம் கட்டுறேன், அங்கே தான் நீ கேள்வி கேட்கணும், இங்கே வச்சு பேட் கமெண்ட் பேசினேன். சரின்ட்டு அங்கே வந்த இங்கேயும் பிளாக் பண்ணலை. அங்கே வந்து என்ன சொல்லுதா, நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணுவேன், அப்படி பண்ணுவேன், இப்படி பண்ணுவேன்னா அப்போ பிளாக் தானே பண்ண முடியும். ஊரில் போயிட்டு வந்தோடனே பாலிஸ் ஆகிட்டேன்னா ஊரில் எனக்கு ஒரு வேலையுமே கிடையாது. எங்கள் அக்கா வீட்டுக்கு போனால் சாப்பாடு, எங்கள் அம்மாங்க வீட்டுக்கு போனால் எங்கள் அண்ணன் முன்னாடி நல்லா கவனிப்பு. அதே மாதிரி எங்கள் மாமியார் வீட்டுக்கு போனால் எங்கள் எங்கள் மாமனாரும் சமையல் பண்ணி நல்லா தருவாங்க. அதனால் வந்து நல்லது தான். அப்படியா Ilaiyaraaja? Thank you thank you மணி மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணதுக்கு. கார்த்திக் நீங்களா எப்போ ஜாயின் பண்ணீங்க? லெஃப்ட் ஹேண்ட் இல்லைம்மா, ரைட் ஹேண்டில் சாப்பிடும்போது உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்டு மாதிரி தெரியுது. இதுதான் லெஃப்ட் ஹேண்டு. இதில் சாப்பிட்டா உங்களுக்கு ரைட் ஹேண்ட் மாதிரி தெரியும், ஆனால் இதில் சாப்பிட முடியாது. அப்படி பண்ணலாமா? நீ தான் சொன்ன அப்படி. தூத்துக்குடி விஜய் ஹாய். நல்ல பேர் கசமுசா டாக்டர். எப்போ போடுவீங்க? இன்னைக்கு கொஞ்சம் பேர் ஜாயின் பண்ணணும். இன்னைக்கு தான் மெம்பர்ஷிப். இன்னைக்கு ரெண்டில் தானேம்மா போட்டேன் கார்த்திக்கு. நாலு இன்னும் போடலை. இல்லை நாலு வந்து ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபான்னு நினைக்கிறேன். ஆமாம் ஆமாம். ஹாய் சரணா. அப்படியா? அப்போ நீ பேசக்கூடாது. ஓகே சாரி அக்கா. என்னதுமா? அப்படியா? இப்போ வா, இப்போ நான் லைவ் ஸ்டார்ட் பண்ண பிறவா? ஐயோ ஹாய். உன் பேர் தெரியலையே. ஜாயின் பண்ணுங்க. அப்படியா? என்ன ஒரே வெளுத்துக்கட்டு தான் ஊருக்கு. அப்படியா? நான் பார்க்க செக் பண்ணி பார்க்குறேன். ஓகே கசமுசா டாக்டர். நாலில் ஜாயின் பண்ணுங்க.
சூப்பராக இருந்தாங்க விஜய். அவங்களுக்கும் டியூட்டி அங்கே தான், பாலமேடு ஜல்லிக்கட்டு டியூட்டி. அதனால் வீட்டுக்கு வந்துடுவாங்க சாப்பிட. ஹாய் சிந்து, ஹாய். மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிட்டு வாங்க. நீ பேசுனது தப்பு கசமுசா கசமுசா. நான் தான் உன்னை கேட்டுறேன், நீ என்ன பேசுனாலும் அங்கே வந்து கேளுன்னு சொல்லியிருக்கேனே. ரொம்ப நன்றி வந்ததுக்கு. நான் வந்தேன், அதுக்கப்புறம் தம்பி தூங்க வைக்கணும்னு வந்துட்டேன் உங்கள் லைவுக்கு வந்துட்டு. ஆனால் உங்கள் லைவு போடும்போதெல்லாம் நான் வந்துடுவேன் சிந்து. ஹாய் கசமுசா. பிளாக்லேருந்து நாளைக்கு எடுத்து விட்றேன் சரியா? மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்க. வாவ், பாலமேடு மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு. ஆமாம். லக்ஷ்மி ஹாய் ஹாய் ஹாய், ரொம்ப நன்றி லைவுக்கு வந்ததுக்கு. மெம்பர்ஷிப் வாங்க. சிக்கன் ரைஸு நம்ம ஊர் தானே. மதுரை என்றாலே வந்து அவனியாபுரம், பாலமேடு, அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு தான் ஃபேமஸ். கண்ணன் ஹாய். இன்னைக்கு எடுக்க மாட்டேன். பாலமேடு என்றாவே வந்து இது பாலமேடு மதுரை என்றாவே தூங்கா நகரம் அப்படின்ற இன்னொரு பேர் சொல்லுவோம். அதே மாதிரி வந்து பாலமேடு மதுரை என்றால் மதுரைனா நம்ம இன்னொன்று பேர் என்ன? மீனாட்சி அம்மன் கோயில். மதுரை தூங்கா நகரம், மதுரை பாலமேடு, அவனியாபுரம், அலங்கா.